அவ்வளவுதான் நண்பர்களே, இவங்க திருந்துற மாதிரி தெரியல. எனக்கு தெரிஞ்சு திருந்த வாய்ப்புகளே கிடையாது. ஏன்னா நம்மளும் பல நாட்களா சொல்லிட்டு இருக்கோம், எப்பா பெண்களை நீங்க வந்து ஏதாவது டாஸ்க் வின் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா இந்த சாச்சனா பொண்ணு கையே தூக்கினாலும் சரி சைட்ல உட்கார வச்சு நீங்க பாட்டு விளையாட போங்க, அப்பதான் இந்த டாஸ்க் ஜெயிக்க முடியும். சும்மா நாச்சுக்கும் அந்த பொண்ணு எல்லாத்துக்கும் எனக்கு நல்லா ஒலிம்பிக் லெவல்ல அந்த மாதிரி ஆடுவோம், நாக்குன்னு ஸ்போர்ட்ஸ்னா கிழிச்சு நட்டின்னு சொல்லி எல்லாத்துக்கும் கை தூக்கிட்டே இருப்பாங்க. நீங்க கூட்டு போனீங்கன்னா உங்களுக்கு தான் ஏழரை பிடிக்கும், அந்த டாஸ்க் நீங்க ஜெயிச்சிக்கவே மாட்டீங்க, கண்டிப்பா தோத்துட்டு தான் வருவீங்கன்னு சொல்லி பல நாட்களா சொல்றேன் ப்ரோ. இப்படியே பல நாட்களா சொல்லிட்டு இருக்கோம். இன்னைக்கும் திருப்பி தோத்துட்டாங்க. இப்போ என்னாச்சுன்னு கேட்டீங்கன்னா பிக் பாஸ் லைவ்ல இப்பதான் நாமினேஷன் ஃப்ரீ பாஸ்க்கான முதல் டாஸ்க் வைக்கிறாங்க இந்த வாரமுமா. அப்ப இந்த சீசனை பொறுத்த வரைக்கும் நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் வச்சு ஓட்டலான்னு முடிவு பண்ணிட்டீங்க, அப்படிதானே? விளங்கும்டா டேய், உங்க நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் டாஸ்க்ல மண்ணள்ளி தட்ட நாமினேஷன் ஃப்ரீ பாஸ்க்கான முதல் டாஸ்க் வைக்கிறாங்க. இந்த டாஸ்க்கை பொறுத்த வரைக்கும் ரெண்டு டீம்ல 5 5 பேர் வரணும். இப்படியே ரெண்டு டீம்ல 5 5 பேர் வரணும். பெண்கள் அணியில யார் யார் வரா தெரியுமா? பெண்கள் அணியில மஞ்சரி வராங்க, பவித்ரா வராங்க, தர்ஷிகா வராங்க, ஜாக்கலின் வராங்க, சச்சனா வராங்க. இதுல அப்படி ஆண்கள் அணியில யார் அந்த 5 பேர் தெரியுமா? நம்ம தீபக் வராங்க, அப்புறம் ரயான் வராங்க, ராணோ வராங்க, ரஞ்சித் வராங்க, அருண் வராங்க. இந்த 5 பேர் மொத்தம் இந்த 5 5 பேர் போறாங்க. இந்த டாஸ்க் எப்படின்னா ஒரு கிளாஸ் இருக்கு நண்பர்களே, ஒரு கண்ணாடி கிளாஸ் இருக்கு நண்பர்களே. அது என்னன்னா அந்த கண்ணாடி கிளாஸ் வச்சிருக்காங்க. அப்புறம் சின்னதா ஒரு கோலி குண்டு மாதிரி வச்சிருக்காங்க. அந்த கோலி குண்டு டேபிள் வச்சுட்டு அந்த கிளாஸை மேல கவுத்தி இப்படி சுத்திக்கிட்டே இருக்கணும். சுத்தி அந்த கோலி குண்டை அந்த கிளாஸ் மேல ஏத்தி இப்படி கவுத்தியே கொண்டு போய் நடந்து போய் ஃப்ரண்ட்ல இருக்க பவுல்ல போடணும். ஓகேவா? இப்படி ஒவ்வொருத்தரா போடணும். லைன் ஆர்டரும் இருக்கு. ஆக்சுவலா நல்லா கவனிச்சணும், லைன் ஆர்டருமே இருக்கு. யார் ஃபர்ஸ்ட், யார் செகண்ட், யார் தேர்ட், யார் ஃபோர்த், லைன் ஆர்டரும் இருக்கு. இந்த லைன் பிரகாரம் தான் போடணும். இதுல ஆண்கள் அணி பெண்கள் அணி ரெண்டு பேருமே எனக்கு தெரிஞ்சு நல்லா தான் பண்ணாங்க. பட் பெண்கள் அணியை பொறுத்த வரைக்கும் மஞ்சரி மட்டும் நல்லா பண்ணாங்க. எப்படி மஞ்சரி மட்டும் நல்லா பண்ணாங்க, மத்த எல்லாம் சொதப்பல் தான். எப்படியே சொதப்பி சொல்றாங்க. இதுல ஆண்களை எடுத்துக்கிட்டாலுமே நிறைய பேர் சொதப்ப தான் செஞ்சாங்க. இப்ப தீபக்லாம் எடுத்துக்கிட்டீங்கன்னா போடவே இல்லை பெருசா, ரஞ்சித் அவர்கள் பெருசா போடவே இல்லை, அருண், ரயானு, அப்புறம் அவங்க பேர் ராணோ, இவங்க 3 பேர் சேர்ந்தா மாத்தி மாத்தி போட்டுட்டு இருந்தாங்க. இதுல டஃபா தான் போச்சு. டாஸ்க்கை பொறுத்த வரைக்கும் டஃப் தான். இப்போ இந்த கோலி குண்டு எத்தனை அதிகமா போடுறாங்களோ, இந்த கோலி குண்டு பசர் அடிக்கும்போது யார் எவ்வளவு கோலி குண்டுகள் அதிகமா வச்சிருக்காங்களோ அவங்க தான் வின். ஓகேவா? இதுல ஆண்களை பொறுத்த வரைக்கும் 5 கோலி குண்டுகள் போட்டாங்க, பெண்கள் அணி 4 கோலி குண்டுகள். இதுல பெரிய சிரிப்பு என்ன தெரியுமா? நம்ம டாஸ்க் பீஸ்ட், டாஸ்க்னா ஃபயர் ஆடுவாங்க, கேம்னு ஆடினா கிழிச்சு நட்டிடுவாங்கலாம் சொல்லுவோம்ல நம்ம பவித்ரா, தர்ஷிகா, இவங்கெல்லாம் அங்கிட்டு போய் ஒண்ணுமே செய்யல, ஒண்ணுமே செய்யல. தர்ஷிகாலாம் இப்படி சுத்துது போகுது, கோழி குண்டு பறந்து இப்படி சுத்துது போகுது, சிரிச்சுக்கினே இருக்காங்க ப்ரோ. எனக்கு இதுல பெரிய ஹைலைட் என்னன்னா சிரிச்சுக்கினே இருக்காங்க. இல்ல ஒரு பெரிய சிரிப்பு என்னன்னா, ஒரு சாச்சனா வந்து ஒன்னோ ரெண்டோ போட்டிருப்பான்னு நினைக்கிறேன். அது போட்டது பூரா ஃபவுல் தான். என்ன கேட்டா இப்படி சுத்திக்கிட்டே போறாங்க. இது இந்த கிளாஸ் கவுத்தி தான் இருக்கும். சாச்சனா இப்படி சுத்திக்கிட்டே இப்படி சரிச்சாச்சு, சரிச்சுக்கிட்டே போறாங்க. சரிச்சாதான் யாருனாலும் போடலாமே, இப்படி லைட்டா சரிச்சாதான் யாருனாலும் சுத்தலாமங்க. இப்படி இருக்கிறதா மேட்ரு. இப்படி சரிச்சாதான் யாருனாலும் போடலாமே. இப்படி சரிச்சுட்டே போய் 2 போட்டாச்சு. 2 போட்டாலும் எனக்கு தெரிஞ்சு 1 தான் போட்டாங்க நினைக்கிறேன். 1 2 தெரியல, 2 போட்டாங்கன்னு நினைக்கிறேன். போட்டுட்டு அதுக்கப்புறம் பயம் வந்துட்டு போகல. ஒவ்வொருத்தரா நீங்க போங்க, நீங்க போங்க, நீங்க போன. மஞ்சரி மட்டும் தான் தொடர்ந்து போய்கிட்டே இருக்காங்க. ஜாக்லின்லாம் வரவே இல்லை. ஜாக்லின் எனக்கு தெரிஞ்சு 1 2 தடவை தான் அப்படி சுத்தி பார்ப்பாங்க, போக முடியல, சுத்தி பார்க்க போக முடியலன்னு விட்டுட்டே இருக்காங்க. மஞ்சரி மட்டும் தான் போட்டுக்கிட்டே இருக்காங்க. பவித்ரா அதே மாதிரி சுத்தி பார்ப்பாங்க, எங்கன்னா பிச்சு பிடிங்கி போயிடும், கோழி குண்டு ஃபாரின் போயிருது. இல்ல தர்சிகா செம சிரிப்பு நண்பர்களே, சரியான சிரிப்பு என்னன்னா சுத்துறாங்க சுத்துறாங்க, வரவே இல்லை வரவே இல்லை. கோழி குண்டை அந்த கிளாஸ்ல ஏறவே மாட்டேங்குது. மாத்தி மாத்தி இவங்க சிரிச்சுக்கிட்டே இருக்காங்க. கடைசியில ஒரு வழியா கோழி குண்டை ஏத்திட்டாங்க. அப்படியே கிளாஸ்ல ஏத்தியாச்சு. அப்படி லைட்டா சுத்திட்டே இருக்கும்போது இப்படி இப்படி சரிச்சாச்சு, இப்படி கிளாஸ் இப்படி சரிச்சாச்சு, இப்படி சுத்திட்டு போறாங்க. ஆமாடே, ஏன் இப்படி சுத்திட்டு போங்களா? இல்ல கோழி குண்டை கையில எடுத்துட்டு போய் போட வேண்டியதானே. இப்படி சுத்த ஆரம்பிச்சாச்சு, இப்படி இப்படி சுத்திட்டே போறாங்க கிளாஸை. அது கோழி குண்டை அழகா இப்படி சுத்திக்கிட்டு இருக்கு. நேரா போய் போட்டாச்சு. பிக் பாஸ் அங்கிருந்து பார்த்தாரு, தூக்கி வெளியே போட்டு இந்த கோழி குண்டா, சும்மா ஃபவுல் கேம் ஆடிட்டு இருக்கேன். பிக் பாஸ் கொஞ்சம் காண்டிலே தான் பேசினார். அதுக்கு முன்னாடி எனக்கு தெரிஞ்சு மஞ்சரி நினைக்கிறேன், மஞ்சரியுமே அதை மாதிரி இப்படி ஃபவுல் பண்ணி சுத்தி கொண்டு போட்டிருப்பாங்க. அதையும் தூக்கி வெளியே போட்டாங்க. அப்புறம் நம்ம தர்சிகா இப்படி ஓப்பனா இப்படி தூக்கியே செஞ்சாச்சு, அதையும் தூக்கி ரெண்டையும் வெளியே தூக்கி போட்டாச்சு. இல்லை எல்லாருமே மொக்கையா தான் விளாடினாங்க. எனக்கு தெரிஞ்சு எல்லாருமே மொக்கை தான். ஆண்கள் என்ன ஒரு சில பேர் கரெக்டாக நம்ம ரயான் ஆகட்டும் ஒரு அருண் ஆகட்டும், இவங்க மட்டும் ஏதோ ஒரு வகையில் அப்படி இப்படி கேம் ஆடி இது பண்ணிட்டாங்க. பட் எனக்கு என்னன்னா, எதுக்கு இந்த எல்லா டாஸ்க்லையுமே இந்த பொண்ணு அனுப்பிட்டே இருக்கீங்க? எனக்கு அதுதான் எனக்கு புரியவே இல்லை. இன்னொன்று நான் சொல்லி ஆகணும், நான் இன்னொரு விஷயத்தை நல்லா நோட் பண்ணேன். இந்த பொண்ணை நான் குறை சொல்ல விரும்பல. யாரும் கை தூக்க மாட்டேங்காங்க ப்ரோ, கை தூக்க மாட்டேங்காங்க. இப்போ டாஸ்க்னு வந்து ஆண்கள் எடுத்துக்கோங்களேன், எல்லாரும் வராங்க. கடைசியில் அவங்க இது போனா கரெக்டாக இருக்கும், அவங்க போனா கரெக்டாக சொல்லி முடிவு பண்ணி அனுப்புறாங்க. அதில் ஃபைட் கூட அவங்க பண்ண மாட்டேங்காங்க. இப்போ என்ன பொறுத்தவரைக்கும் நான் கவனிச்ச வரத்துக்கு முத்துக்குமரன் நான் போறேங்க, பட் ஓட்டின் அடிப்படை யார் போனா கரெக்டாக இருக்கும், யார் போனா கரெக்டாக இருக்குமோ இவங்க இவங்கன்னு சொல்லுமோ சரின்னு சொல்லி முத்துக்குமரெல்லாம் ஈஸியாக நவுண்டுறான். என்ன இன்னும் ஒரு சில பேர் இருக்காங்க அந்த வீட்டில், ஒரு பூமர் ஒருத்தர் இருக்காரு, அவர் மட்டும் இன்னும் கரைஞ்சிக்கிட்டே இருக்காரு. மற்ற எல்லாருமே டீசெண்டா ஓகே அவங்க போட்டு அப்ப கரெக்டா இருக்கும்னு சொல்லி நவுண்டாங்க. இதே பெண்களை பொறுத்த வரைக்கும் எடுத்தடுப்புல கை தூக்கிட்டு எனக்கு விளையாட தெரியும், அவங்களுக்கு விளையாட தெரியாது அப்படின்னு வர்றாங்க. அப்படி சொல்லிடுறாங்க. அப்படி சொன்னா மத்த யாருமே கையும் தூக்க மாட்டேங்காங்க. இந்த டாஸ்க்ல யாருமே கை தூக்கல, இவங்க 5 பேர் மட்டும் தான் கை தூக்கி நிக்காங்க. அடுத்ததா கடைசியா வர்ஷினியும் அன்சிதா மட்டும் கேட்டாங்கன்னு நினைக்கிறேன். அன்சிதா வர்ஷினி 2 பேரும் கேட்டாங்க. பட் இவங்க ஆல்ரெடி செலக்ட் பண்ணனால விட்டுட்டாங்க. இல்ல எனக்கு என்னன்னா இந்த டாஸ்க் தோத்தாச்சு. தோத்துட்டு பெண்கள் நீ வந்தோன்னு என்ன பேசுறாங்க தெரியுமா? முக்கியமா தர்சிகா, ரயானும் அப்படிதான் போட்டான், ரயானும் அப்படிதான் கவுத்தி போட்டான், அவன் இதெல்லாம் வெளியே எடுக்கல, ஏன் இதை மட்டும் எடுக்கிறாங்க, எங்களை மட்டும் டார்கெட் பண்றாங்க. எப்படி நண்பர்களே, ரயானும் அப்படி போட்டாங்களா, இவங்க இதை மட்டும் வெளியே எடுத்துட்டாங்களா? அதாவது வாய் மட்டும்தான் நண்பர்களே, வாய் சூப்பரா பேசுறாங்க. 200 300 400 டாஸ்க் பீஸ்ட்னு வாய் மட்டும்தான் நல்லா பேசுறாங்க. டாஸ்க்குன்னு கொண்டு இறக்கி விட்டா ஜீரோ, ஒரு டாஸ்க் உருப்படி இல்லை. ஆனா நல்லா சிரிக்கிறாங்க ப்ரோ. நாமினேஷன் ஃப்ரீ பாஸ்க்கான டாஸ்க். எனக்கு இதுல என்ன பெரிய ஹைலைட்னா, இந்த இடத்துல வர்ஷினி கேட்டாங்கல்ல, ஒருவேளை வர்ஷினி, அன்சிதா, அப்புறம் சௌந்தர்யா எல்லாம் உள்ள போய் இவங்க 3 பேரும் சொதப்பியிருந்தா இந்த சாச்சனா, ஜாக்லின், தர்சிகாலாம் இப்படி பேசியிருப்பாங்களா? இதுக்கு மட்டும் நீங்க ஆன்சர் பண்ணுங்க ப்ரோ, எனக்கு வேற எதுவுமே வேணாம். இதுக்கு மட்டும் ஏன் மஞ்சரி உள்ள போயிருக்காங்களே, மஞ்சரியே இந்த டாஸ்க்ல தோத்துருந்தா மஞ்சரியால தான் இந்த டாஸ்க் தோக்கப்பட்டுன்னு சொல்லியிருப்பாங்க. ஆனா மஞ்சரி அதிகமா ஸ்கோர் பண்ணிட்டாங்க, பயங்கரமா போட்டதெல்லாம் மஞ்சரி தான். சோ அதனால இவங்களால பேச முடியல. நான் கேக்குறேன்னா இவ்வளவு சிரிக்கிறீங்கல்ல இந்த இடத்துல, ஒருவேளை சௌந்தர்யாவோ கேட்ட வர்ஷினியோ இல்ல அன்சிதாவோ போய் தோத்துட்டு வந்திருந்தா அந்த சாச்சனா பொண்ணு இன்னும் குதிக்க வச்சிருப்பா, உங்களாலதான் தோத்துச்சு, உங்களுக்கு விளையாட தெரியலன்னு அமைதியா இருக்க மாட்டீங்களாக்கா? இதுக்கு தாக்கா நான் சொன்னேன் உங்களுக்கு விளையாடவே தெரியாது, நான் யார் தெரியல, நல்லா ஒலிம்பிக் லெவல்ல வார லெவல்ல பண்ணிட்டு வந்திருக்கேன், சும்மா தேவையெல்லாம் பண்ண வேலைக்காங்கன்னு சொல்லிட்டு சண்டைக்கு போயிருப்பாங்கல்ல.
கண்டிப்பா சண்டை போயிருப்பாங்க. ஸோ டாஸ்க்கு தோத்துட்டு இவங்க ஜாலியாக சிரிக்கிறாங்க ப்ரோ. இல்லை நம்ம ஒன்றும் சொல்றதுக்கு இல்லை ப்ரோ. சரி, அவங்க டாஸ்க்கு அவங்க டீம் தோத்துட்டு சிரிக்கிறாங்க. பட் எனக்கு என்ன இந்த சின்ன மன வருத்தம் மட்டும், ஏன்னா இந்த டாஸ்க்கு தோத்துட்டு இன்னும் அடுத்தாலே குறை பேசிட்டு இருக்கீங்களா அப்படி மட்டும் தான். இல்லை சாச்சனா தான் பயங்கரமா பேசுறாங்க, எனக்கு வருத்தமா இருக்கு, இதெல்லாம் ஈஸியான டாஸ்க், ஈஸியான டாஸ்க்கு தோத்துட்டோமேனு வருத்தமா இருக்காங்க. ஏமா நீ 2 தடவை சுத்தி கொண்டு போகணுமா, அந்த 2 தடவையும் தப்பாதாம சுத்தி கொண்டு போனேன். இந்த பொண்ணுக்கு இந்த ஓவர் கான்ஃபிடன்ஸ் தாங்க. எங்கேயோ கூட்டு போகுது போது போங்க, எங்கேயோ அந்த பொண்ணு ஓவர் கான்ஃபிடன்ஸ் கூட்டு போக போகுது. அது எங்கன்னு தான் தெரியல. மேபி இந்த வாரம் வீட்டுக்கு கூட்டு போகணும்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா அவங்க வெளியே உட்காந்து அவங்க ஃபேமிலியில் ஒருத்தவங்க தான் தேவையில்லாம ஒரு சீன் கிரியேட் பண்ணிட்டு இருக்காங்க. அட்டென்ஷன் தேடுறாங்க, வேற என்ன, சும்மா பைத்தியக்காரத்தனமா அட்டென்ஷன் தேடுறாங்க. அதை அவங்களே பிஆர்னு அவங்க 2 பேரும் மாத்தி மாத்தி புருஷன் பொண்டாட்டி பேசிக்கிற மாதிரி பேசிக்கிட்டு, இல்ல இப்போ புருஷன் வந்து பிஆர்னு சொல்ற மாதிரி சொல்லாம சொல்றாராம், இதை வந்து ஐயோ நீ வீடியோல சொல்லிட்ட அப்படின்னு சொல்லிட்டு பொண்டாட்டி அதை அப்படியே மழுப்புறாங்களாம். மழுப்பிட்டு ஐயோ பிஆர் அப்படி இல்லைங்க, இப்படி சொல்லாதீங்க, ஐயோ ஐயோ பிஆர்லாம் இல்ல, கேமரா கட் பண்ணுங்க, கேமரா கட் பண்ணுங்க, கேமரா போய் கிளிக் பண்ணிட்டு இருக்கு அந்த பொண்ணு. அது மட்டும் இல்லாம சரி ஓகே பிஆர்னு அந்த அவங்க புருஷன் சொன்னா நீ ரெக்கார்ட் பண்ணிட்ட, அந்த வீடியோ யார் அப்லோட் பண்ணா, இல்லை வீடியோ யார் அப்லோட் பண்ணா, நீ தானே அப்லோட் பண்ண, எதுக்கு இந்த நாடகம், நாடகம் புண்ணாக்கு எதுக்குன்னு கேட்குறேன். சும்மா நாடகத்தை போட்டு தள்ளுறது, அட்டென்ஷன் தேடுறாங்க மக்கள் எல்லாம் எட்டி பார்க்கணும்னு சொல்லிட்டு சும்மா ஒரு நடிப்புங்க. அதெல்லாம் தயவுசெய்து, ஏன்னா நிறைய பேர் என்கிட்ட வந்து சொல்லிட்டு இருக்காங்க அப்புறம் அந்த வீடியோ பார்த்தீங்களா நடிப்புங்க. அந்த பொண்ணு கட் பண்றதுக்கு இங்க இருக்கு பட்டன், நானும் இங்க பாருங்க கட் பண்ற பட்டன் இங்க இருக்கு, என் கை இங்க வருதா, அந்த பொண்ணு கேமரா போய் தட்டிட்டு இருக்கு, கடைசியில போய் கட் பண்ற பட்டனை கட் பண்ணும். நடிப்பு போட்டு தள்ளுறாங்க. எனக்கு தெரிஞ்சு இதுக்காண்டே சாச்சனா இது இந்த வாரம் வெளியே போட்டாலும் போட்டுருவாங்க. ஏன்னா கேஸுகள் மேல கேஸுகள் வந்துகிட்டே இருக்கு. இதுக்கப்புறம் இருந்தா சேதனனுக்கு கேஸ் பெரிய கேஸ் ஆயிரும். எனக்கு தெரிஞ்சு சேதனத்துக்கு இந்த வாரம் வெளியே போட்டுருவான்னு தோணுது. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். மொத்தத்தில் டாஸ்க்கு தோத்துட்டாங்க. முதல் டாஸ்க்கு ஆண்கள் வின் பண்ணியிருக்காங்க. இதுல இப்போ நம்ம சிவகுமார் அவர் பூமர் உட்காந்து வளர ஆரம்பிச்சாச்சு. அவர் ஜெயிக்கல, அவர் போடல, அவர் யாரும் எதுவும் சொல்லல, என்ன ஏன் சொல்றாங்க, நான் நல்லா தானே ஆடுறேன், என்ன நீ போன 2 டாஸ்க்லயும் மண்ணை நக்கிட்டு வந்துட்டனே, 2 டாஸ்க் போனே, 2 டாஸ்க் இப்படி ஆட்டுறாங்க இப்படி ஆட்டுறாங்க, எல்லா டாஸ்க்கையும் விட்டுட்டேனே, விட்டா சரி அதுக்கப்புறம் ஜெயிக்கணும்னு சொல்லி தானே யோசிப்பாங்கண்ணே. நல்லா பேசுறேனே, உனக்கும் நீ விஜய் விஷால் மாதிரி தான் இருப்ப போலியா, நேரா போய் பேசுனேன் ப்ரோ. இந்த வீட்டுக்குள்ள இருக்க முக்காவாசி பேர் அப்படிதான் இருக்கான் ப்ரோ, நேரில் போய் பேச மாட்டேங்கானு. ஏன்டா அப்படி இருக்கீங்க பைத்தியக்கார. ஸோ மொத்தத்தில் முடிச்சு விட்டானு. ஆண்களுக்கு கிடைச்சிட்டு நாமினேஷன் ஃப்ரீ பாஸ். இன்னொரு டாஸ்க் வின் பண்ணிட்டா அவங்களுக்கு தான் நாமினேஷன் ஃப்ரீ பாஸ். எனக்கு தெரிஞ்சு இன்னைக்கு ஈவினிங் அப்புறம் நடக்க போற பிரச்சனை எல்லாம் வச்சு பார்க்கும்போது நாளைக்கு பெண்களுக்கு ஆதரவாக ஒரு டாஸ்க் வரப்போது, பெண்கள் ஈஸியாக வின் பண்ண போறாங்க. சொல்ல முடியாது, இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் பெண்கள் வின் பண்ணி சாச்சனாவை சேவ் பண்றதுக்கான வாய்ப்புகள் கூட இருக்கு. வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். இதை பத்தி உங்களுக்கான கருத்துன்னு சொல்லி மறக்காம கமெண்ட்ல போடுங்க. பூமர் ரொம்ப அநியாயம் பண்ணிட்டு இருக்காரு, பார்க்கலாம்.